வணக்கம். உலகெங்கிலும் பரவியுள்ள ஜோதிட அபிமானிகளே, ஜோதிட ஆர்வலர்களே, இந்த நல்ல நாளில் மாதா பிதா குரு தெய்வம் அருளாலும் நவகிரகங்கள் பஞ்சபூதங்களில் அருளாலும் தங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். மேலும் திருமண பொருத்தங்கள் பற்றிய ஒரு விரிவான தகவல்களை பரிமாறலாம் என்ற நோக்கத்தில் 2-3 நாட்களாக தயார் ஆகியும் நமக்கு அனுமான சக்தி மூலமாக ஒரு உத்தரவு கிடைக்கப்பெறாததால் நாம் இதை தொடர முடியவில்லை. மேலும் விரிவாக திருமண பொருத்தத்தை பார்ப்பதா அல்லது சுருக்கமாக பார்ப்பதா என ஒரு நிலையில் நான் அகப்பட்டு கொண்டேன். மேலும் இந்த திருமண பொருத்தங்கள் பற்றி பலவாறு பல பேர் பல மாதிரி அபிப்பிராயங்களை கொண்டுள்ளார்கள். திருமணம் பொருத்தம் அவசியமா அவசியமில்லையா என ஒரு கேள்விக்குறியுடன் நிற்பதை பார்க்கின்றோம். திருமண பொருத்தம் என எடுத்துக்கொண்டால் திருமண பொருத்தம் மெட்ரிமோனியல் மற்றும் பல பேர் பலவிதமாக புத்தகங்கள் வாயிலாகவும் பத்திரிகை வாயிலாகவும் நாம் அறிந்து வருகிறோம். எனவே ஒரு சாதாரணமாக ஜோதிடரிடம் கூட செல்ல வேண்டியதில்லை. ஒரு திருமண தகவல் நிலையத்திலேயே ஒரு பட்டியலை வைத்து கொண்டு கூறுவதை நாம் கண்கூடாக காண்கிறோம். எனவே திருமண பொருத்தங்கள் என்பது அவசியமா அவசியமில்லையா என்று அவரவர்களுடைய சூழ்நிலையை பொறுத்தது. 50 வயது ஆகியும் திருமணமாகாதவர்களும் திருமணத்திற்காக காத்திருப்பவர்களும் திருமணத்திற்கு வரன் தேடுபவர்களுடைய நிலை இதில் ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் வணிகமயமாய் கொண்டு உள்ளது மிகவும் வருந்தத்தக்கது. மேலும் ஒரு பட்டியலேயே நீங்களே உங்கள் திருமண பொருத்தங்களை பார்த்து கொள்ளலாம் என புத்தகங்கள் வாயிலாகவும் வார பத்திரிகை வாயிலாகவும் பெருகி வருகின்றன. இந்த திருமண பொருத்தங்கள் பற்றி பல விதங்கள் பலவாறான அபிப்பிராயங்கள் இருந்த போதிலும் எம் பட்டறிவிக்கப்பட்ட சில விஷயங்களை உங்களுடன் சுருக்கமாக இந்த பதிவில் கூற இருக்கின்றேன். மேலும் திருமண பொருத்தம் என்பது ஒரு ஆண் பெண் இருவர் ஜாதகங்களிலும் லக்கணம் மற்றும் 2ஆம் இடம், 3ஆம் இடம் வீரிய ஸ்தானம், 5ஆம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம், 6 7 7 கலத்திரஸ்தானம், 8 மறைவு ஸ்தானம் அல்லது பெண்களுக்கான ஒரு ஸ்தானம். அடுத்தபடியாக கர்மா என்று கூறக்கூடிய 10 லாபம் என்று காதல் என்றும் 2ஆம் மனைவி என்றும் கூறக்கூடிய 11ஆம் இடம் என்ற பலவாறாக இந்த காலகட்டத்தில் திருமணங்களை பற்றி ஒரு தகவல்களை பரிமாறிக்கொண்டுள்ளோம். எனவே பரிகாரங்களும் விழிப்புணர்வுகளும் என்ற வகையில் எமது திருமண பொருத்தங்கள் பற்றிய 90, 93 தொடர்ச்சியாக இந்த தொடர்ந்து சுருக்கமாக காண்போம். எனவே ஒரு திருமண பொருத்தங்களை பொறுத்தவரை லக்கணம் மற்றும் 2ஆம் இடம், 3ஆம் இடம், 5, 7, 8, 10, 11 மற்றும் படுக்கை சுகத்தை பற்றி கூறக்கூடிய 12ஆம் இடம் இத்தனை பாவங்களையும் ஆய்வு செய்ய வேண்டி உள்ளது. எனவே இது ஒரு நீண்டிய நெடி தொடராகும். அதாவது சுபக்கோள்களுடைய நிலை, லக்கணம் மற்றும் சுபக்கோள்கள், தீய கோள்கள் என்ன பட்டியலில் இந்த இடங்களில் மேல் கூறப்பட்ட இடங்களில் கெட்டு இருந்தால், கெட்டு என்று சொல்லக்கூடாது, பலகீனம் அடைந்திருந்தால் திருமணங்கள் தாமதமாகின்றன அல்லது திருமண பொருத்தம் பார்க்காமலேயே திருமணங்கள் நடக்கின்றன. திருமணம் செய்தும் டைவர்ஸ் ஆகி இரண்டாம் முறையும் திருமணம் செய்வது டைவர்ஸ் ஆகி அல்லது கணவன் இறந்து என்று பல அனுபவங்களை நான் கண்டு உள்ளேன். 50 வயதுகளை தாண்டிய ஒரு ஜாதகங்களையும் ராகு கேதுக்களுக்குள் ஆகப்பட்ட கிரகங்களையும் நான் கண்டு வருகிறேன். எனவே இந்த வகையில் திருமண பொருத்தங்களில் எமது அனுபவங்களில் திருமண பொருத்தம் பாராமலேயே திருமணம் நடப்பதற்காக வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே கல்வி, தொழில், வேலைவாய்ப்புக்கு அடுத்தபடியாக திருமணத்தில் இன்றைய சந்ததியினர் பலத்த சந்தேகங்களை பலவாறாக பலரை நாடிக்கொண்டு உள்ளது நாம் அறிய வருகிறது. எனவே திருமணத்தை பொறுத்தவரை எமது அனுபவங்களில் திருமணம் பொருத்தம் என்று கூறும் பொழுது லக்கணம் கெட்டு, குடும்ப ஸ்தானமும் கெட்டு அல்லது வீரியஸ்தானம் மற்றும் பூர்வ புண்ணியஸ்தானம் 7ஆம் இடம், 6, 8ஆம் இடம், மேற்படி 10, 11, 12ஆம் இடங்கள் இருக்கக்கூடிய அல்லது அந்த ஸ்தானங்களுடைய தீய நன்மை கோள்களை பொறுத்து அமைகிறது. திருமணம் பொருத்தம் பார்க்கலாமே திருமணம் செய்தவர்களும் நல்லபடியாக இருப்பதும் பலர், அவஸ்தைப்பட்டு கொண்டவர்களும் பலர். இதில் அதிக பேர்கள் அதாவது தீமையான பலன்களை கூறி பரிகாரங்கள் என்ற போர்வையில் இந்த காலகட்டம் நகர்ந்து கொண்டு உள்ளன. லட்சங்கள் வரை இதில் பேரம் பேசப்படுகிறது. மிகவும் வருத்தத்திற்குரியது. எனவே திருமணம் பொருத்தங்கள் அல்லது திருமணங்கள் நடைபெறாமல் அவஸ்தைப்படுபவர்கள் பலர். அதில் வியாபார வணிக நோக்கத்தோடையே செயல்படுகிறது மிகவும் வருந்தத்தக்க ஒரு நிகழ்வாகும். எனவே சுக்கிரனை வைத்தும் கர்மா அதிபதியை வைத்தும் 7ஆம் பாவத்தை வைத்தும் திருமணம் செய்ய முடியவில்லை. எனது அனுபவங்களில் அனைத்து நாம் மேற்கே கூறப்பட்ட அனைத்து இல்லங்களிலும் சிரமங்கள், பாவங்கள், கெட்ட கோள்கள், கெட்ட இடங்கள் இருக்கும் பட்சத்தில் திருமண பொருத்தம் பாராமலேயே திருமணம் நடந்து சஷ்டாந்தங்க அடிப்படையிலையும் உடைய வாழ்நாள் முழுவதும் போராடி கொண்டு உள்ளவர்களும் 2 முறை திருமணம் செய்து கொடுத்து விவாகரத்தாகி வீட்டில் வந்து அமைந்திருப்பவர்களும் 50 ஆண்டுகள் வரை திருமணமாகாதவர்களும் 35 ஆண்டுகள் வரை திருமணத்திற்காக அலைபவர்களும் எமது அனுபவங்களில் அதிகம் பார்த்துள்ளோம். எனது அனுபவங்களில் விதி கெட்டு, லக்கணமும் கெட்டு, 7ஆம் பாவமும் கெட்டு, 5ஆம் பாவமும் கெட்டு, அனைத்து பாவங்களும் தீய கோள்களுடைய ஆட்பட்டு அல்லது ராகு கேதுகளுக்குள் மாட்டிக்கொண்டு நாம் அமைந்த அல்லது ஒரு என்னுடைய தேடல்களில் எமக்கு கிடைத்த பல அரிய தகவல்களில் பந்தயம் கட்டி நீ திருமண பொருத்தம் பார்த்து திருமணம் செய்துவிட்டு வா என எனக்கு ஒரு சோதனை அல்லது பரீட்சை அல்லது தேர்வு வைத்து பந்தயம் கட்டி திருமணத்தை பற்றி தகவல்களை பெற்ற எமது அனுபவங்கள் பல. எனவே இது ஒரு நீண்ட நெடிய தொடராகும். இதில் இதுதான் அல்லது எனக்கு தான் அனைத்தும் தெரியும். ஜோதிடம் கடல் போன்றது. கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலக அளவு. இதில் தீர்க்கமாக எந்த ஒரு முடிவுக்கும் வர முடியாது. இது வணிக நோக்குடன் நகர்ந்து கொண்டு உள்ள ஒரு விஷயமாகும். எனவே அவரவர்களுடைய கர்மா அவருடைய விதிப்படி நடைபெறும். எனவே அவர்கள் திருமணங்கள் என்பது சுபிட்சமாக சந்தோஷமாகவும் நடைபெற்று காலம் கடந்தவர்களும் பலர். நன்றி, வணக்கம். தொடரும்.